சாதாரண மலையில இருக்கிற ஒரு பாறை சந்திரனின் ஒளிகளை இழுத்து வச்சுக்கிற ஒரு அதிசயத்தையும், கிபி 9ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு அழகான முருகன் கோயில் இருக்கிற ஒரு இடமாகவும், ஒரு மனிதன் தான் சித்தன் என உணர்ந்து கிட்டத்தட்ட 800 வருஷம் தவம் இருந்த ஒரு இடமாகவும், சித்தர்களுக்கு உள்ள சீடர்கள்லேயே 300 வருஷம் தவம் இருந்து ஜீவசமாதியான ஒரு இடத்தையும், எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு குகை தாயின் கருவறையை போன்ற அமைப்பினை கொண்டு இதன் வழியே சென்று வருவது கிட்டத்தட்ட மறுபிறவியே எடுத்தது போன்ற உணர்வினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆச்சரியம் கலந்த அதிசயமும் உடைய தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் ஊதியூர் அருகில் அமைந்துள்ள பொன்னூதி மாமலைக்கு தான் மக்களே உங்களை இரண்டாவது முறையாக கூட்டிட்டு போக போறேன். ஆம் மக்களே, நாம ஏற்கனவே இங்க வந்த அனுபவத்தையும் இங்கு வாழ்ந்த சித்தர் மற்றும் சீடன் யார் அப்படிங்கிற விவரத்தையும் டீட்டெயில்டா நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கிறேங்க. அதனோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க. இப்ப இந்த பொன்னூதி மாமலைக்கு போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்னோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேங்க. அதை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.